மாணவர்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சரி, இப்போ நம்ம ஒரு தலைவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்துல் கலாம். யார் அது? இவர் இந்தியாவிலேயே தலை சிறந்த விஞ்ஞானி. அப்துல் கலாம் அப்படிங்கிறவர் யாரு? இந்தியாவில் தலை சிறந்த விஞ்ஞானி. இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர். இவர் வந்து நம்ம குடியரசுத் தலைவராக இருந்தார். முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்தவர். இந்திய ஏவுகணை நாயகன் போன்ற பல பெருமைகளுக்கு உரியவர். யாரு இந்த பெருமைக்கெல்லாம் உரியவர்? யாரு? அப்துல் கலாம் அவர்கள் இந்த இது பெருமைக்கெல்லாம் உரியவர். 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் ஜைனுலாப்தீனுக்கும் ஆஷியம்மாவுக்கும் மகனாக ராமேஸ்வரத்துல பிறந்தார். எந்த ஊர்ல பிறந்தாரு? ராமேஸ்வரங்கிற ஊர்ல பிறந்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலும் ஏறத்தாழ 40 ஆண்டுகள் விண்வெளி பொறியாளராக பணியாற்றினார். ஏவுகணை மற்றும் ஏவுகணை ஏவல் வாகன தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாமின் பங்களிப்பால் இவர் இந்திய ஏவுகணை நாயகன் என்று பிரபலமாக அறியப்படுகிறார். 2002ஆம் ஆண்டில் இவர் இந்திய குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் மக்கள் ஜனாதிபதி என்று பரவலாக குறிப்பிடப்படுகிறார். பிற்கால வாழ்வில் இவர் கல்வி, எழுத்து மற்றும் பொது சேவைக்கு திரும்பினார். பல கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் வருகை பேராசிரியர் ஆக பணியாற்றினார். இவர் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா உட்பட பல மதிப்புமிக்க விருதுகளை பெற்றுள்ளார். இவர் நாட்டில் ஒவ்வொரு கல்லூரிக்கும் சரி, ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் சரி, குடியரசுத் தலைவராக இருக்கும் பொழுது மாணவர்களுக்காக உரையாற்றுவார். மாணவர்கள் நன்றாக படித்து முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுல அவருக்கு மிகவும் ஈடுபாடு. அவர் குடியரசுத் தலைவராக இருக்கும் பொழுது மாணவர்கள் முன்னேற்றத்திலும் மாணவர்கள் நல்ல ஒரு குடிமகனாக விளங்க வேண்டும் என்பதற்காகவுமே அவர் என்ன பண்ணார்? நிறைய நிறைய உரையாற்றி இருக்கிறார். கல்லூரிகளில், பள்ளிகளில், எல்லா இடத்துலையும் மாணவர்களை பற்றி தான் அவருக்கு சிந்தனையே அதிகமாக இருந்தது.
நம்ம அப்துல் கலாம் பற்றி இன்னும் ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்கிறேன். அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக அவருடைய மாளிகையில் இருக்கும்போது அவர் காலையில் ஒரு ஏத்தாப்படி ஒரு டீ கடை இருக்குமா, அந்த டீ கடையில் போய் தான் தினமும் டீ குடிப்பாராம். இங்கே வீடு, அதாவது அவ்வளோ பெரிய மாளிகை அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, எத்தாப்படி இருக்கிற ஒரு சின்ன டீ கடையில் போய் டீ குடிப்பாராம். அவருக்கு அந்த டீ ஆற்றி கொடுக்குறாருல்ல ஓனர், அந்த டீ கடைக்காரர், அவரு ரொம்ப ஃப்ரெண்டு. அங்கே தான் போய் டீ குடிச்சிட்டு பேப்பர் படிச்சுட்டு வருவாராம். எவ்வளவு எளிமையான மனிதர் அப்துல் கலாம் அவர்கள். எவ்வளவு எளிமையான மனிதர். எப்படி சொல்கிறேன்னா, குடியரசுத் தலைவராக இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்க? அந்த மாளிகையில் சந்தோஷமாக கறி சாதம் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு எப்படிலாம் இருப்பாங்க. ஆனால் அவர் மாமிசம்லாம் சாப்பிடல, அவர் வெஜிடேரியன், சரிங்களா? கறியெல்லாம் சாப்பிட மாட்டார். அவ்வளோ ஒரு தன்மையானவர். யார் போனாலும் புன்னகையோட சிரிச்சுக்கிட்டு தான் பேசுவார். யார்? அப்துல் கலாம் அவர்கள். எல்லோரும் அப்துல் கலாம் அவர்களை போல இருக்க வேண்டும். எல்லா மாணவர்களும் எப்படி இருக்கணும்? அப்துல் கலாமை போன்று நாம் இருக்க வேண்டும், சரிங்களா? இன்னும் நிறைய தகவல்கள் நான் பகிர்றேன் உங்ககிட்ட, சரிங்களா? இன்று அப்துல் கலாமை பற்றி தெரிந்து கொண்டீர்களா மாணவர்களே?
Yes, miss.
இவர் முன்னாள் குடியரசுத் தலைவராக 2002ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவராக பதவியேற்றவர். இவர் முன்னாள் குடியரசுத் தலைவர், நமது நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாரு?
Abdul Kalam.
Abdul Kalam ஐயா அவர்கள், சரிங்களா? நன்றி மாணவர்களே.